மாதா பிதா குரு தெய்வம் நால்வரையும் வணங்கி அகில உலக மகளிர் ஜோதிடரணி தலைவி ஜோதிட தாய் KS Krishnaveni அம்மா அவர்களையும் வணங்கி 2026 புத்தாண்டு பலன் துலாம் ராசிக்கு எப்படி உள்ளது என பார்க்கலாம். இந்த ஆண்டில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி நடைபெற உள்ளது. சனி பெயர்ச்சியால் மனம் சஞ்சலம் அகலும், கவலைகள் மறையும், பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். புத்தாண்டின் ஆரம்பத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் புதனோடு சேர்ந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குகிறார். வெற்றி ஸ்தானாதிபதி குருவும் பாக்கிய ஸ்தானாதிபதி புதனும் பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார்கள். இந்த இரண்டு யோகங்களுமே நீங்கள் எதிர்பார்த்ததை படிப்படியாக நிறைவேற்றும். குரு மிதுனத்தில் இருந்து உங்களுடைய ராசியின் 1, 3, 5 இடங்களை பார்ப்பதால் அந்த இடங்கள் பலப்படுகிறது. தனித்து நீங்கள் செய்யும் பணிகளை ஆற்றல் மிக்கவர்கள் கூட இருந்து முடித்து கொடுப்பார்கள். புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்தால் கைகூடும். தாயின் உடல் நலம் சீராகும். மே மாதம் குரு கடகத்திற்கு வரும்போது உங்கள் ராசிக்கு 2, 4, 6 ஆகிய இடங்களை பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்ற பழமொழிக்கேற்ப பலன் அதிகமாக கிடைக்கும். 10ஆம் இடத்தில் குரு இருப்பதால் பதவி மாற்றம் வரும். 2ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் குடும்ப முன்னேற்றம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் ஆதாயம் உண்டு. செய்ய நினைத்த காரியங்கள் துரிதமாக நடைபெறும். 4ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் வீடு, நிலம் போன்றவை வாங்கும் நிலை ஏற்படும். தாயின் உடல் நலம் சீராகும். தெய்வத்தின் மீது ஈடுபாடு ஏற்படும். 6ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் வரவு செலவுகளில் இருந்த பிரச்சனை தீரும். பொருளாதார நிலை சீராகும். எதிரிகள் பிரச்சனை தீரும். உடலில் உள்ள நோய் மாற்று மருத்துவத்தால் சரியாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு உயரும். மீண்டும் அக்டோபர் மாதம் குரு சிம்மத்திற்கு சென்று அதிசார பயிற்சியாக ஆண்டு முழுவதும் இருக்கிறார். டிசம்பர் மாதம் குரு வக்ரகதியாகிறார். அப்போது குரு உங்கள் ராசியின் 3, 5, 7 ஆகிய இடங்களை பார்க்கிறார். லாபஸ்தானத்தில் குரு வருவதால் லாபம் அதிகரிக்கும். செய்யும் தொழிலில் முன்னேற்றம் வரும். துன்பங்களிலிருந்து விடுபடுவீர்கள். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் களத்திர ஸ்தானத்தையும் பார்ப்பதால் ஆர்வமில்லாமல் செய்யும் செயல்களால் கூட ஆதாயம் கிடைக்கும்.
ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் மார்ச் மாதம் 6ஆம் இடத்திற்கு வரும்போது 3, 8, 12 ஆகிய இடங்களை பார்ப்பதால் சகோதரருடன் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். வழக்குகள் சாதகமாகும். உடல் நலத்தில் ஏற்படும் பிரச்சனைக்கு மாற்று மருத்துவத்தால் தீர்வு ஏற்படும். தொழிலுக்காக வாங்கிய கடனை அடைத்து விடுவீர்கள். தொழிலில் இருந்த தொய்வு நீங்கும். விரயங்கள் கூடுதலாக இருக்கும். இதனால் வருமான பற்றாக்குறை ஏற்படும். மேற்கண்ட பயணங்கள் நன்மையாக முடியும். வீடு மாற்றம், இடமாற்றம் எதிர்பார்த்தவாறு அமையும். டிசம்பர் மாதம் ஏற்படும் ராகு கேது பெயர்ச்சியால் 5ஆம் இடத்தில் உள்ள ராகு 4ஆம் இடத்திற்கு வருகிறார். லாபஸ்தானத்தில் உள்ள கேது 10ஆம் இடத்திற்கு வருகிறார். 4ஆம் இடத்தில் உள்ள அர்த்தாஷ்டம ராகுவால் மனக்கவலை அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் ஏற்படும். ஆண்டின் பிற்பகுதியில் வளர்ச்சி குறைய ஆரம்பிக்கும். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். 10ஆம் இடத்தில் உள்ள கேதுவால் தொழில் ஸ்தானம் வலுப்பெற்று தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். ஆன்மீக பயணம் ஏற்படும். தனித்து செயல்பட தைரியம் ஏற்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு வளர்ச்சியை ஏற்படுத்த பௌர்ணமி, அமாவாசை நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வது நல்லது. வெள்ளிக்கிழமை தோறும் குத்துவிளக்கு பூஜை, மகாலட்சுமி வழிபாடு நல்லது. ராகு கேதுக்கள் வழிபாடு செய்வது மிகவும் நன்று. எனக்கு துலாம் ராசி குறித்து பேச வாய்ப்பு கொடுத்த அகில உலக மகளிர் ஜோதிடரணி தலைவி ஜோதிடத்தாய் KS Krishnaveni அம்மா அவர்களுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.